உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பு நண்பர்களே, பெரிய புராணம் என்கின்ற திருத்தொண்ட புராணத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சென்ற பதிவில் சேக்கிழாரை பற்றி அவருடைய ஆற்றிய அந்த ஏற்றிய பெரிய புராணத்தை பற்றியும், அது சிவன்பால் அன்பு கொண்டதை பற்றியும், அவர் எப்படி இந்த உலகிற்கு இந்த பெரிய புராணத்தை பறைசாற்றினார் என்பதை பற்றியும் விரிவாக தொகுப்பாக உங்கள் சென்ற பதிவில் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்பேன். இப்போது அதிபத்த நாயனான அந்த அதிபத்த நாயனார் என்பவர் யார், அவர் எதற்காக நாயன்மார் வரிசையில் வந்தார், அதை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சிவபெருமானத்தில் கேட்கிறார்கள், நீங்கள் எங்கிருக்கிறீர்கள் என்றால் சிவபெருமான் சொல்லுகின்றார், அடியாருக்கு அடியாராகவும் எளியோனுக்கு எளியோனாக இருப்பவனாக இருக்கிறேன் என்றார். எளியோனுக்கு எளியோனாக என்றால் அடியார்கள் அடிபொடி பாதங்கள், அதாவது அடி பொடியில் நான் இருக்கிறேன். சிவபெருமான் சொல்லுகின்ற வார்த்தை, அடியார்கள் என்னை தொழுகின்ற போது அவருடைய அடியாரின் பாதங்களில் விழுகின்ற மண் துகளில் நான் நான் இருக்கிறேன் என்று சொல்கின்றார். அப்படி என்னால் அடியார்கள் என்பவர் யார்? சிவனுக்கு நிகரானவர்களா என்றால் ஆம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சிவதொண்டே பெரிதொண்டு உயர்வொண்டு நெறிகொண்டு எதிர்கொண்டு வாழ்ந்த ஒரு நாயன்மாரை பற்றி தான் உங்களோடு நான் கலந்தாய்வு கொள்கின்றேன். அன்பு நண்பர்களே, அதிபத்த நாயனார் என்பவர் சோழமல நாட்டில் செல்வ செழிப்பு மிக்க ஒரு நகரமாக, துறைமுக நகரமாக இருந்த நாகப்பட்டினம் என்கின்ற நகரத்தில் நகரத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய புனையப்பாடி என்கின்ற நகர நுழையப்பாடி என்கின்ற ஒரு கிராமத்தில் தான் இந்த அதிபத்த நாயனார் பிறந்தார். இவர் மரபுபடி என்றால் இவர் மீனவர் சமுதாயத்தைச் சார்ந்தவர். அதுவும் மீனர் சமுதாயத்தின் மீனவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய இந்த பரதவர் சமுதாயம் என்கின்ற பரதவர் சமுதாயம் என்கின்ற மீனவர் சமுதாயத்தில் பிறந்து வளர்கிறார். வாழுங்காலத்திலேயே இறைதொண்டே பெரிதொண்டு எதிர்கொண்டு இறை சிந்தனையாக இருக்கக்கூடிய சிவபெருமானே அனுதினமும் பாராயணம் சென்று அவர் திருநாமங்களை சொல்லி அந்த கடலுக்கு கடலுக்கு செல்வதும் வாடிக்கையாக கொண்டார். நிறைய மீன்கள் கிடைக்கிறது, அதையெல்லாம் கொண்டு வந்து பகிர்ந்து கொண்டு அதை விற்று சந்தையில் விற்று காசாக்கி வாழ்வது அவருடைய வாழ்வாதாரமாக இருந்தது. உற்றத்தாரும் சுற்றத்தாரும் இவரை நம்பியிருந்தார்கள். ஏனென்றால் பரதகுருவத்து தலைவனாக இருக்கக்கூடிய இவர் அனிதினமும் இப்படியே செய்து கொண்டார் இருந்தார். இவர் சொல் கேட்டு அனைத்து மீனவ நண்பர்களும் உற்றார் நடந்து கொண்டு இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற காலத்தில் இறைவன் திருக்கூட்டினால் ஒரு திருவிளையாடல் நடத்த வேண்டும் எண்ணினார். அப்படி எண்ணுகின்ற காலத்தில் இறைவன் சோதிப்பதும் சோதனைக்குள்ளாக்குவதும் இறைவன் செயல் அல்லவா? அப்படி சோதனைக்குள்ளாக்குகிறார். அப்போது ஒரு நாள் வலை வீசுகிறார். வலையில் வீசுகின்ற போது ஒரே ஒரு மீன் கிடைக்கிறது. இவர் அனிதினமும் சிவபெருமானுக்கு ஒரு மீனை படைத்து விட்டு தலை சிறந்த பெரிய மீனாக எடுத்து அதை கடலிலே விட்டு விடுவது வழக்கம். அனிதினமும் இப்படி செய்வதே வழக்கமாக கின்றதால் இது இவருடைய புகழை உலகுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் ஒரே மீன் மட்டும்தான் கிடைக்கிறது. அது கிடைத்தவற்றை எடுத்து வந்துகிறார், இறைவனுக்கு படையிடுகிறார், அந்த மீனை திரும்ப அனுப்புகிறார். இதே போன்று தினமும் ஒரு மீனாக வருகிறது. உற்றார் வினர் சொந்த பந்தமெல்லாம் திகைப்பாக எண்ணுகிறார், என்ன இது, மிகப்பெரிய கடலில் ஒரே மீன் நம் வலையில் மட்டுமே கிடைக்கிறது, அந்த மீனை நீங்கள் நீங்கள் பெரிய மீனாக கிடைத்தாலும் அந்த மீனை கடலுக்கு விட்டு விடுவது சாத்தியமா, உகந்ததா, நெறியா, நாம் எப்படி பெண்டு பிள்ளைகள் எல்லாம் பிழைப்பது என்று பல மீனவர்கள் நண்பர்கள் உற்றார்கள் அவரிடம் முறையிடுகின்ற போது, இது இறைவன் திருக்கூட்டினால் நடைபெறுகின்ற செய்தியாக இருக்கிறது, யாம் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று அவர் மாற்று தொழிலை செய்து பிழைத்துக் கொள்ளலாம், இந்த தொழில் வேணாம் என்று பலர் சொல்ல, இல்லை இல்லை, இறைவன் கொடுத்த இத்தொழிலை நான் தலை சிறந்த தொழிலாக எடுத்து நான் செல்லுகின்றேன் என்று தனியாக செல்லுகின்றார். வலை வீசுகின்றார். வலையில் வீசுகின்ற போது அதில் தங்க நிறம் கொண்ட ஒரு தங்க மீன், வைரங்கள் வைடூரங்கள் நிரம்பிய ஒரே மீன் கிடைக்கிறது. இந்த மீனை, பெரிய மீனை கொண்டு வந்து அந்த இந்த படகில் ஏற்றி, அதாவது கட்டுமரத்தில் ஏற்றி கொண்டு வருகின்ற போது சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள்லாம் பார்த்து ஐயங்கொள்கிறார்கள். இந்த மீன் தங்க நிறம் வைடூரியம் பறித்த அதிசய மீனாக இருக்கிறது, இது சந்தையில் விற்றால் நாம் வறுமையை போகும், நாம் செழிப்பாக வாழலாம் என்று அனைவரும் முடிவு. இல்லை இல்லை, இது இறைவன் எனக்கு இட்ட கட்டளையாக நான் நினைக்கிறேன், இந்த மீனையும் நான் கடலுக்கே விடுவேன் என்று படையிலிட்டு அந்த மீனை கடலுக்கே செலுத்தி அர்ப்பணம் செய்து கொள்கிறார். இப்போது அனைவரும் வறுமையில் இருந்தாலும் சிவதொண்டே உயர்வுண்டு எதிர்கொண்டு நெறிகொண்டு வாழக்கூடிய ஒரு தொண்டனாக இருக்கக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் முதல்வராக இருக்கக்கூடிய அதிபத்த நாயனாருக்கு சிவபெருமான் அருள்பாலிக்கிறார். பக்தா, உன் பக்தியை மெச்சினோம், இனி இப்பூலைகள் விட்டு வருவாயாக என்று சிவ அவருக்கு கைலாயத்தை காண்பித்து மோட்சகதி அடைந்தார் என்று இன்று இன்று வரையில் சொல்லப்படுகின்ற முதலாவதாக வரக்கூடிய ஒரு நபராகவும் அதிபத்தராக நாயன்மாரில் முதல் வரிசையில் இருக்கிறார் என்று அவர் என்ன நினைத்தார் என்றால், அவருடைய கஷ்டங்கள் வருகின்ற போதெல்லாம் உலகம் என்பது நன்மையாகவோ தீமையாகவோ இருப்பதில்லை. உலகம் என்பது காற்று, நீர், மழை, மேகம் அதன் போக்கிலே தான் போக்கின்றது. புற உலகத்தில் நாம் நம் மனதில்தான் மாற்றமே தவிர துன்பம் இன்பம் எல்லாம் நம் மனதில்தான் இருக்கிறதே தவிர புற உலகில் இல்லை. புற உலகம் என்பது அதன் போக்கிலே அதன் போக்கிக் கொண்டிருக்கிறது. இன்பம் என்றால் நாம் சந்தோஷப்படுகிறோம், துன்பம் என்றால் வருத்தப்படுகிறோம், வறுமை என்றால் கதறுகிறோம், கண்ணீருக்கிறோம். இப்படி நம் மனதில் ஏற்படுகிற மாற்றமே தவிர சிவதொண்டு செய்பவருக்கெல்லாம் இது போன்ற மாற்றம் என்பது கிடையாது. அது என்னவென்றால் சிவதொண்டே பெரிதொன்று நினைக்கின்ற போது உள்ளம் மலர்கிறது, உணர்வு வெளிப்படுகிறது, எண்ணம் தெளிவருகிறது. வறுமை என்பது என்ன, துன்பம் என்பதல்ல, கஷ்டம் என்பதல்ல, இதையெல்லாம் சரிநிகர் சமானமாக ஏற்றி நடப்பவராக இருந்தார் அதிபத்த நாயனார் என்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் அன்பு நண்பர்களே. இன்று வரையும் இந்த நாகப்பட்டினத்தில் கடலில், அதாவது குரு பூஜை என்பது ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் வருகிறது. அப்படி வருகின்ற காலத்தில் இந்த பக்தர்களெல்லாம் ஒன்று கூடி அந்த ஆயில் நட்சத்திரம், அதாவது அதாவது குரு பூஜை நாள் என்று பக்தர்களெல்லாம் சென்று கடலில் சென்று தங்க மூனையை தங்க மீனை தானாக ஒரு மீனை பாவித்து கடலில் அது செலுத்தி வலை வீசி அந்த தங்க மீனை பெற்று ஆழ்வார், அதாவது இந்த நாகப்பட்டினத்திற்குரிய இந்த அதிபத்த நாயனார் என்கின்ற அந்த ஆழ்வார் சிலையை கொண்டு அங்கு இருக்கக்கூடிய கயோ ரோகணம் கயோ கயாரோகணம் என்கின்ற ஆலயம் இருக்கிறது, சிவனார் ஆலயம். அங்கு இன்று வரையும் குரு பூஜை ஆவணி மாதம் ஆயில நட்சத்திரத்தில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் சென்றாலும் இந்த நாகப்பட்டினம், அதாவது நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் சென்றால் கயோரோகணம் என்ற சிவபெருமானை வழிபட்டு எல்லாமல்ல சிவனால் அருளை பெற வேண்டும் என்று சொல்லி அவருடைய வாழ்ந்த காலம் எனக்கு ஆவது அவருடைய வாழ்ந்த காலம் குறிப்பேடில் இதுவரையிலும் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டா ஏழாம் நூற்றாண்டா என்று இதுவரையிலும் யூகிப்ப முடியவில்லை. அவருடைய வாழ்க்கை சரிதத்தில் ஓருடைய வாழ்க்கை சரிதம் இந்த சேக்கிழார் ஏற்கின்ற போது கால அளவை குறிப்பிட்டு குறிப்பிடுகிறார். நான் இதை பகுப்பாய்வு செய்கின்ற போது அவர் எப்போது வாழ்ந்தார், எக்காலத்தில் வாழ்ந்தார் என்று எனக்கு தெரியாது, சொல்லப்படவில்லையே. நாம் சென்றால் கயோரோகணம் என்ற நாகப்பட்டினம் சென்றால் ஆலயம் சென்று வரிசி தரிசிக்கலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.